வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாமகவிலிருந்து வடிவேல் ராவணன் அதிரடி நீக்கம். புதிய பொதுச் செயலாளராக முரளி சங்கர் நியமனம். Ramadoss அறிவிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாமக கட்சியின் நிறுவனர் Ramadoss இன்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனை பதவியிலிருந்து நீக்கி அதற்கு பதிலாக முரளி சங்கர் என்பவரை புதிய பொதுச் செயலாளராக அறிவித்துள்ளார். அன்புமணி மீது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் Ramadoss தான் தான் கட்சியின் தலைவர் என்றும் கூறியுள்ளார். அதோடு அரசியலில் வாரிசு இல்லை என்பதால் கட்சியை நான் யாரிடம் வேண்டுமானாலும் ஒப்படைப்பேன், நான் உயிரோடு இருக்கும் வரை நான் தான் பாமக கட்சியின் தலைவராக இருப்பேன் என்றும் கூட்டணி குறித்தும் நான் தான் முடிவு செய்வேன் என்றும் அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பாமக கட்சியின் எம்எல்ஏ அருள் Ramadoss தலைமையில் இருப்பதுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்றும் அவர்தான் தெய்வம், அவர் சொல்லும்படியே நாங்கள் நடந்து கொள்வோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் முன்னதாக வடிவேல் ராவணனை கடத்தி சொகுசு ஹோட்டலில் சகல வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதாக Ramadoss கூறிய நிலையில் அவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு ரூபாய் 100 பரிசு வழங்கப்படும் என்றார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பாமக கட்சிக்கு புதிய பொதுச் செயலாளரை அறிவித்து Ramadoss அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது பாமக வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.